பெரியாரின் வெங்காயம் தான் தமிழகத்தில் சனாதன சக்திகளை வேரூன்ற விடாமல் செய்தது என சீமானுக்கு விசிக தலைவர் thirumavalavan பதிலடி கொடுத்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வேங்கை வயல் விவகாரத்தில் தாயும் மகனும் பேசிய பேச்சை ஆதாரமாக தருவது பெரும் அதிர்ச்சி தருவதாக தெரிவித்தார். தமிழ் ஈழ அரசியல் என்பது வேறு, தமிழ்நாட்டின் அரசியல் என்பது வேறு. இந்த இரண்டு அரசியலையும் இணைத்து பேசுவது என்பதே பொருத்தமில்லாதது என்று சீமானுக்கு பதிலடி கொடுத்த அவர், சென்னையில் காரில் சென்ற பெண்கள் சிலர் துரத்தி சென்றது தொடர்பாக பேசும்போது இதுபோன்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
பெரியார் தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்திய அளவில் சமூக நீதியின் பால் நம்பிக்கை கொண்ட அனைவருக்குமான ஒரு தலைவர். இன்றைக்கு சர்வதேச அளவில் அறிவியல் பூர்வமாக அனைத்தையும் அணுகக்கூடிய ஜனநாயக சக்திகளுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தலைவர். அவரை தனிப்பட்ட முறையிலே கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல. இந்த போக்கை அவர் கைவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.